பாருங்க, நம்ம வந்து கத்திரி விதை, வெண்டைக்காய் விதை, சோளம் இதெல்லாம் போடுறதுக்கு வயலை வந்து உழுதுட்டு பாத்தி கட்டியிருந்தோம். ஒரு சைடு கொஞ்சம் கட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் அப்பாவும் எங்கள் வீட்டுக்காரவங்க 3 பேர் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்க. யார் யாருன்னு பாருங்க, எங்கள் அப்பா, எங்கள் வீட்டுக்காரவங்க. இங்கே பாருங்க, அடுத்தால பாருங்க. எங்கே கொத்து எப்பா அமுதனும் இன்னைக்கு வந்துட்டு வரப்பு போட்டுட்ருக்கான். இப்போ அவங்க சித்தப்பா இங்கே போடுறாங்க, அதனால இங்கே கிட்டக்க வர்றான் போடுறதுக்கு. மம்புட்டியை பாருங்க, சைஸாக வச்சுருக்காப்புல தலைவர். அவங்க அப்பா பார்ப்பாங்கப்பா. ம் ம் ஃபுல்லாக இந்த மாதிரி வெட்டியாச்சு. கான் ஃபுல்லாக இங்கே போட்டாச்சு. இங்கே இருங்க. ம்.
வெட்டு வெட்டு, ஒரே இடத்துல நின்று வெட்டுறா.
புள்ள எவ்வளோ காலையிலேருந்து எவ்வளோ எத்தனை பாத்தி கட்டிடுச்சு புள்ள.
இவன் எப்போ வருவான் பார்த்துக்கிட்ட?
யார் ஹரித்வித் வந்து அடுத்த வருஷம் வருவார்.
பார்த்துக்கிட்டு இருக்கிறான் இப்போ.
இது வந்து தண்ணி ஓடுறதுக்கு நேராக பாத்தி கட்டியாச்சு. இந்த சைடும் இந்த சைடு, அப்படியே இந்த சைடு, இந்த பக்கம் அப்படியே கட்டியாச்சு ஃபுல்லாக. இன்னும் டீ குடிக்கலையா? அப்பா சொன்னிச்சு அவனுக்கு டீ குடுன்னுச்சு. என்ன என்ன பசனா வேண்டாம் நானா அப்படின்ட்டான். வேணான்ட்டார் சார். ஆமாம் ஆமாம். சரி அமுதன் போய் டீ குடிச்சிட்டு வாப்பா, போப்பா, வந்து பார்க்கலாம். வேணாம்மா. ஐயோ வெட்டுறா, அங்கே வெட்டுறத வேற. அதை தான் சொல்கிறான். அப்பா ஐயோ.
என்ன?
மோர். கடலுக்கு வந்திருப்பான். ஆ கல் 10 ரூபா கிடைக்கல, நாங்கள் மானங்கனே போட்டு வச்சுருக்கோம்.
இந்த பாரு, இந்த ஒரு 50 கல்லு இருக்கு பாருங்க.
இருக்காங்க.
மூடி கிடந்திருக்கு பாருங்க, அவ்வளோ கல்லு.
ம். ஆமாம், மழை தண்ணி போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அங்கிட்டு.
அடுத்தது அதெல்லாம் இந்த உயரமாக கட்டிட்டோம்னா ஏற்றி விடணும்.
ம்.
இந்த உயரமாக கட்டணும், இல்லைன்னா தண்ணி இங்கே ஓடிடும்.
ஓ.
அங்கே அது பாறை வச்சு தானே வெட்ட முடியாது.
இல்லை இல்லை இல்லை, அதான் பொது ஊர் இருக்க தண்ணி வந்து ஏன் பாரு.
ஆ.
தண்ணி ஆனால் இங்கிட்டு ஊறுது பாருப்பா. வாய்க்கா தண்ணி அந்த ஒட்டுன ஒரு கொட்டு ஒட்டினோன்னே
ஆ ஆ
ஆமாம்.
இங்கிட்டு வருது பாருங்களேன்.
ம்
இன்னும் இந்த நம்ம போரில் நல்லா தண்ணி வர்றதுக்கு காரணம்
பாக்கி ஓ ஃபுல்லாக போகுது தண்ணி.
ம் தண்ணி ஃபுல்லாக போகுது.
அதானாம்மா.
ம்.
வாய்க்காவில் தண்ணி நிறைய வர்றதுனால தான் தண்ணி போர்லேயும் நல்லா வருதான்.
இல்லை இல்லை, இப்போ மறு பம்ப் பண்ணதுனால தான். முன்ன போர் போடுற அன்றைக்கே தான் அங்கே தண்ணி நின்றுச்சே வாய்க்காலில்.
ம்.
அப்போ ஏன் வரல அப்புறம்?
ஓ.
தண்ணியை ஃபுல்லாக விட்றதுங்க.
ஆ ஆ
விட்டு அடைச்சி போடணும். அது அப்படியே எனக்கு வெங்காரில் டக்குன்னு இழுத்துரும் தண்ணியை காலையில்.
ஆ
ஒரு நாள் கிடச்சுன்னா மறுநாள் கிடச்சுன்னா உணர்ந்துடும். அப்படியே கால் பதியாது. ஈரம் கால் ஒட்டக்கூடாது நமக்கு.
ஆ ஆ.
காணுக்குள்ளே போனோம்னா ஒட்டக்கூடாது கால்.
ஓரளவுக்கு பாத்தியெல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
தண்ணி வாக்கிறோம், தண்ணியை வாக்குறது நல்லா தான் இருக்கு.
ஃபுல்லாக பாத்தி போட்டு முடிச்சாச்சு. ஆமாம், தண்ணி வச்சிட்ருக்காங்க. தண்ணி ஓரளவுக்கு பாயுது இப்போ.
தம்பி
கம்பியில் எடுத்துக்கிட்டா
நம்ம வாய்க்கால்லேருந்து தான் தண்ணி பாயுது.
கீழே காலை பார்த்து வைங்க.
முள்ளாதாமல கிடக்கு. வாய்க்கால்லையும் தண்ணி ஃபுல்லாக தான் போகுது. அப்படியே போகுது.
ஆ, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு காலையில்.
ம்.
வாங்க,
வா, வெயில் தான் பட்டையை கிளப்புது.
சுட சுட சாப்பாடு. அப்புறம் காலையில் மீன் வந்துச்சு, மீன் வாங்கினோம். மாங்காயெல்லாம் போட்டு மீன் குழம்பு சூப்பராக வச்சாச்சு. அப்புறம் எங்கள் அப்பா நேற்று சாயந்தரம் கடைக்கு போகிறப்ப தண்டுக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுவும் கடைசியில் பண்ணியாச்சு. சாப்பிட போகிறோம்.
காலையிலேருந்து எங்கள் அப்பா பரபரப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்போ டீ மணி கரெக்டாக 11 மணி. இப்போ தான் டீ போட்டு கொடுத்தோம் அப்பாவுக்கு. நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்னா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகணும். அதுக்காக இப்போ காலையில் மீன் வாங்கணும். மீன் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு குழம்பெல்லாம் இருக்குது, வந்து சாப்பாடு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு கொடுத்துட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம். அப்பா வந்து இப்போ தண்ணி முக்கா பாதி வந்துருச்சாப்பா, பாதி ஓடிட்டு இந்த குப்பை அந்த பக்கம் கிடந்த வரவெல்லாம் அப்பா இப்போ கொளுத்தி விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. நாங்கள் அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம். நம்ம நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம். மணி வந்து 2:30, 2:45 ஆகுது வந்துட்டோம். வர்றப்ப வந்துட்டு எங்கள் அப்பா இங்கே வேலை பார்த்துட்டு இருந்ததுனால நாங்கள் அங்கேயே ஜூஸ் குடிச்சிட்டு எங்கள் அப்பாவுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வதையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். வதை பண்டம், மஞ்சள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கரும்பு ஜூஸ் இந்தாப்பா.
இந்த அவளுக்கு இந்த காய்ச்சி இந்த போட்டுங்களா விதை?
இது காய வச்சோம்ல, அதுலேருந்து அப்படியே முளைச்சிருக்கு.
ம் ம்
நாளைக்கு வந்து ஆடி 18, அதனால கூட்டம் நல்லா கூட்டம் கடத்தரு. இந்த பூ 30 ரூபா. திக்கினோண்டு இருக்கான், 30 ரூபா அந்த பூ. அப்புறம் வந்து கொஞ்சம் விதை பண்டம்லாம் வாங்கினோம். எல்லா விதையும் வாங்கியிருக்கோம். என்னென்னா முள்ளங்கி, பாவக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், சோளம், அப்புறம் வந்து தர்பூசணி வாங்கியிருக்கோம், கீரை விதை வாங்கியிருக்கோம். அப்புறம் மஞ்சள் கிழங்கு, இந்த பொங்கலுக்கு கட்டுவோம்ல மஞ்சள் கிழங்கு, சரி இதுவும் நம்ம புதிய வரப்பில் போடுவோம்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கியிருக்கோம். இதுலேயே டேமேஜ் எல்லாம் இருக்குதியா?
அது சும்மா கொண்டு வச்சா போதும்.
வந்தாச்சு.
அது என்ன கட்டியிருக்க அந்த?
இது கீரை விதை.
கீரை விதையா?
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வந்திருக்கோம்.
ம்.
தக்காளி செடி, மிளகாய் செடி, கத்திரிக்காய் செடி எல்லாம் செடி செடியாக வாங்கி நட்டுக்கலான்ட்டு அது மன்னார்குடியில் வாங்கிக்கலான்னு வந்தாச்சு. இது வந்து பாக்கெட் 10 ரூபா. இது எல்லாமே பாக்கெட் 10 ரூபா. மஞ்சள் மட்டும் 20 ரூபா, கீரை 20 ரூபா, பாக்கியெல்லாம் 10 10 ரூபா. வெயில் ஆனால் பயங்கரமாக வெயில் அடிக்குது, சொல்ல முடியல.
வெயிலுன்னா நேற்றை விட இன்னைக்கு வெயில் 4 நாள் அதிகமாகிட்டு தான் போகுது.
ஆமாம், மழை பெய்யும்னு சொல்கிறாங்க, ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது. கட்டணும் இந்த பூவை, அதுக்குன்னு ரொம்ப திக்கணுண்டா இருக்கும். ஆமாம், கட்டின பூ நாளைக்கெல்லாம் 30 ரூபாய்க்கு தர மாட்டாங்க போல்.
ம். ம்.
50 ரூபா கொடுக்க மாட்டாங்க.
50 ரூபாய்க்கு இதை இது பண்ணி கொடுக்க மாட்டாங்க போல், கொஞ்சோண்டு இருக்கு.
இது மல்லி செடியும் வாங்கிட்டு வந்து வைக்கணும்ல.
குடிச்சிட்டேப்பா டம்ளருங்கப்பா.
பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரவங்களும் எங்கள் அப்பா வந்து ஆடெல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்க. எப்படி இது பண்ணாலும் ஆடு வர்றதுனால இந்த பக்கம் தானே நம்ம வெண்டைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட போகிறோம். அது அப்படியே மறைச்சி கட்டி விட்டுட்டோம்னா ஆடெல்லாம் போகாதுங்கிறதுக்காக அப்படி கட்டிக்கிட்டு இருக்கோம். உழுது ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சாச்சு. நாளைக்கு சாயந்தரம் தான் விதை போடணும். கொஞ்சம் அது மண் ஊறி அது காயணும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபுல்லாக இழுத்து கட்டியாச்சு. இங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து கட்டிட்டோம், ஆடு வராமல் இருக்க. பார்த்தீங்களா, ஆடு ரெடியாக இருக்குது. ஓடு, இங்கேருந்து கட்டியாச்சு. தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிருச்சு, லாஸ்ட் வரைக்கும் பாஞ்சிருச்சு. நல்லா இப்போ ஊறி இருக்குது. நம்ம நாளைக்கு சாயந்தரம் விதை பண்டம் போட கரெக்டான பதம். மணி 5:30 ஆயிடுச்சு. ஆனால் வெயில் மட்டும் குறையல. கடைசி வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. இந்த பக்கம் நிறையா குப்பை வரவெல்லாம் கிடந்தது, எல்லாம் கொளுத்தி விட்டுட்டோம். நாளைக்கு திரும்பவும் இந்த மரம் செடியெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வெட்டி விட்டுட்டு சுத்தம் பண்ணி இந்த பக்கம் கொத்தி விடணும் நாளைக்கு தான்.